வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பானிபூரி நீங்கள் வந்து எவ்வளோ சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் நம்ம வேலூர் மண்டி தெருவில் இருக்கிற இவங்க போடுற பானிபூரி பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு டேஸ்ட்டு. அதாவது பார்க்கும்போதே அந்த ஒரு ஃபீல் இருக்கும். அந்த வாசனை ஆகட்டும், அவங்க போடுற விதம் ஆகட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கும். இது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மண்டி சைடில் இருக்குது. இந்த மண்டி தெரு லெஃப்ட் சைடில் இருந்தது. நாங்கள் வந்து ரெகுலராக நிறைய பேர் இப்போ வந்து நிறைய மிஸ் பண்ணிட்டாங்க இவரை. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்களே இதை வந்து ரொம்ப அவங்க வந்து கடை வந்து ரைட் சைடில் மாற்றிட்டு இருக்காங்க. லெஃப்ட் சைடில் இருந்தது, அதாவது மண்டி தெருக்கு உள்ளே என்ட்ரு போகும்போது லெஃப்ட் சைடில் இருந்தது ரைட் சைடுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. வேறு இனி பார்த்தோன்னா ரொம்ப ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஆனந்தம். ஓ சூப்பர், இவர் இங்கே தான் இருக்காருன்றது தெரிய வந்தது. அவரை கேட்டதுக்கு நிறைய பேருக்கு எங்களால் சொல்ல முடியலன்னாரு. அடடா என்னடா இவன் இந்த ஒரு பானிபூரி ஒரு ரோட்டோர கடையை போய் இவ்வளோ இதுவாக சொல்கிறானேன்னு நினைக்காதீங்க. இதில் ஒரு ஸ்பெஷல், இந்த பானிபூரி கடை ஸ்பெஷல் ஒன்று இருக்குது, அதை சொல்கிறேன் பாருங்கள். அதாவது நம்ம மழை காலத்தில் இந்த கோல்டு பிடிக்கும்போது இந்த மார்ச்சளி ஆகும். நம்மளால் அந்த சளி வந்து ஒரு மாதிரி ரொம்ப ட்ரபுளாக கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த மார்ச்சளின்னுவாங்க. அந்த மார்ச்சளி வரும்போது இந்த பானிபூரி சாப்பிடும்போது நம்மளுக்கு ஒரு பாதி அது போன ஃபீல் இருக்கும். காரணம் என்னென்னா, அந்த லாஸ்ட்டில் ஒரு ரசம் கொடுப்பாங்க, திப்பிலி ரசம்ன்ட்டு. அந்த திப்பிலி ரசம், அதாவது அது குடிக்கும்போது பார்த்திங்கன்னா, குடிச்சு கொஞ்ச நேரத்தில் நமக்குள்ளே இருக்கிற அந்த சளி கட்டியாக இருக்கிற மார்ச்சளி வந்து அந்த கோழையாக வெளியே வந்துடும். நான் நிறைய வாட்டி இந்த கோல்டு ஆகும்போது இந்த கடையில் போய் தேடி போய் சாப்பிட்டு வருவேன். அதுதான் இந்த கடையோட ஸ்பெஷலு. இந்த கடையோட பேர் பார்த்திங்கன்னா பாலாஜி பானிபூரி. கடை வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் சொல்கிறேன், லெஃப்ட் சைடு, அதாவது நம்ம பழைய பஸ் ஸ்டாண்டு உள்ளே நுழையும் போது லெஃப்ட் சைடில் இந்த ரோட்டோர கடையாக தான் இருக்கும். இப்போ வந்து அங்கே ஒரு 2 மாதமாக இல்லையே, ரொம்ப நானும் ரொம்ப ஃபீல் பண்ணேன், எப்படிடா இது இந்த கடை இருந்தபோது நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்ட்டு. இன்றைக்கி எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க ஃபோன் பண்ணி வாங்க, நீங்கள் சொன்ன இடத்துல தான் இருக்கேன் அப்படின்னாங்க. நம்ம அதே இடத்துக்கு போகும்போது அந்த கடை இல்லை. அப்புறம் தான் சொன்னாங்க, நீங்கள் பார்த்த இடத்துலேருந்து ஆப்போசிட்டில் பாருங்கள், அதாவது உள்ளே நுழையும் போது ரைட் சைடு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இன்றைக்கும் நான் அந்த பானிபூரி கடை எடுத்துகிட்டு இதை சாப்பிட்டுட்டு தான் இந்த வீடியோ எடுத்து நிறைய பேருக்கு அவங்கள கேட்டதுக்கு நீங்கள் நிறைய பேருக்கு ஏன் இன்ஃபார்ம் பண்ணல, எனக்கு சரியாக யாரும் கான்டாக்ட்ஸ் கிடையாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதை அவங்களோட பிஸ்னஸ்க்காக நம்ம ஒரு வீடியோ போடலாம்.
நான் இங்கே கடை வச்சுருந்தேன் இல்லைங்களா, தெரியும் இல்லைங்களா, எதிர்க்க அதுக்கு ஆப்போசிட்டில் டிமண்டி காலனியாண்ட வச்சுருக்கேன். Thank you.